ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான meal maker mint pulao recipe தான் பார்க்க போறேங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியா செய்யறதுக்கு ஒன் பாட் ரெசிபியா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. செம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த மீல் மேக்கர் மின்ட் புலாவை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மீல் மேக்கரை சுடுதண்ணியில ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு 150 கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஊறி வரட்டும். புலாவ் ரெடி பண்றதுக்கு நான் இன்னைக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேங்க. இந்த கிளாஸ்ல ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். புலாவ் ரெடி பண்றதுக்கு நம்ம இன்னைக்கு வெங்காயம் புதினா எல்லாத்தையும் வதக்கி அரைச்சு எடுக்க போறோம். அதுக்காக பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். சின்னதா 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 கை இருக்கிற மாதிரி புதினா சேர்த்துக்கலாங்க. ஒரு கை மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சு நம்ம செய்யறனால புலாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, புதினா மல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் புதினா மல்லி எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊத்தி அரைக்க வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டேன், இருக்கட்டும். இப்ப நம்ம ஊற வச்சிருந்த மீல் மேக்கரும் நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை நல்லா வடிச்சு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு மீல் மேக்கர் எல்லாத்தையும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். புலாவ் ரெடி பண்றதுக்கு நான் இன்னைக்கு குக்கர் தான் யூஸ் பண்ணிக்க போறேன். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்பைசஸை அரைச்சும் சேர்த்திருக்கோம், அதனால ஸ்பைசஸ் கம்மியா ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர மாதிரி வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்ப நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் முழுசு முழுசாவே பச்சை மிளகாய் வந்து சேர்த்திருக்கேன். நீங்க உடைச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற வெங்காயம் புதினா மல்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. கிரீன் பேஸ்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, மீடியம் ஃபிளேம்லயே நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு கலந்துட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து ஸ்லோ ஃபிளேம்லயே ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சு ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கலாங்க. மீல் மேக்கருக்கு பதிலா நீங்க மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சிக்கன்ல கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க.
மீல் மேக்கரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணிருக்கிறனால ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்க பாஸ்மதி ரைஸோ இல்ல ஜீரக சம்பா ரைஸோ சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் மெஷர் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப நான் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தூக்கலா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் சாதம் வெந்து வரும்போது சரியா இருக்கும். இப்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹை ஃபிளேம்லயே அப்படியே விட்டுருவோம். கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸ் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நீங்க நார்மலா சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதுல இருந்து ஒரு விசில் கம்மி பண்ணி விட்டுக்கோங்க. அப்ப நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியா சாப்பாடு கிடைக்கும். பாருங்க, நான் நார்மலா 4 விசில் விடுவேன். இப்ப நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான். குக்கர் ஓபன் பண்ணும்போதே கம கமன்னு செம்ம வாசமா இருக்குங்க. செம்ம டேஸ்டியான மீல் மேக்கர் மின்ட் புலாவ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. மெதுவா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த மீல் மேக்கர் மின்ட் புலாவை நீங்களும் இது போல ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே டேஸ்டியான இந்த மின்ட் புலாவை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த மீல் மேக்கர் மின்ட் புலாவை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.